மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் பாசறை பிள்ளை, எங்கள் இயக்கத்தின் வீர அபிமன்யு, தென்பாண்டி மண்டலத்தின் கொள்கை சிங்கம், எங்கள் தளபதி அம்மாவின் பாசறை பிள்ளை, மதுரை பள்ளியின் எங்கள் வள்ளலாக எங்களுக்கு கிடைத்திருக்கிற மாசற்ற தங்கம் அம்மாவின் பாசறை பிள்ளை, நம்முடைய அம்மா பேரவை மாநில செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்துவிட்டார்கள். ஆகாவே அமர்வார் உங்களை அன்பு தாய்மார்கள், பெரியவர்கள், நம்முடைய தலைவி அம்மாவின் பாசறை பிள்ளை.
இன்று செங்கப்படை கிராமத்திற்கு திண்ணை பிரச்சாரத்தை தொடங்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கும் முன்னாள் அமைச்சர், புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற
எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே மிக எழுச்சியோடு நடைபெற்று வந்தாலும் நம்முடைய மதுரை மாவட்டத்திலே சோழவந்தான் தொகுதி, உசிலம்பட்டி தொகுதி, திருமங்கலம் தொகுதியிலே நடைபெறுகிற இந்த திண்ணை பிரச்சாரம் தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டுகிற திண்ணை பிரச்சாரமாக அம்மா பேரவை இன்றைக்கு மாவட்ட செயலாளர் என் ஆதிய சகோதரர் முன்னாள் சேர்மன் நம்முடைய தமிழழகன் அவர்கள் மக்கள் நம்முடைய செங்கப்படையிலே எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வருவதை இந்த நேரத்திலே நான் இருகரம் கூப்பி உங்களை வணங்கி நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த நிகழ்விலே என் மரியாதைக்குரிய அண்ணன் ரங்கசாமி அவர்கள் இந்த விழா இருந்தும் கூட, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று நீங்கள் வருகை தந்தமையினாலே அதை உணர்ந்து உங்களுக்கு உடனடியாக இந்த அன்னதான திட்டத்தை அம்மா பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு எழுபத்தி ஏழாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு இந்த ஒரு மாபெரும் அன்னதான திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னதானம்னா தமிழ் சொன்னது மாதிரி சும்மா ஏனாதானம் செய்யறதில்லை. நீங்க எப்படி வீட்டுல கிடா வெட்டி கோழி போட்டு உரிச்சு வைக்கிறீங்களோ அதை விட ஒரு படி மேல அம்மாவுடைய பேரை சொல்றதுனால அந்த அன்னதான திட்டம் சிறப்பா இருக்கும். இதுல என்ன வேண்டுகோள்னா கொஞ்சம் பொறுமையா வாங்கணும். மொட்டை மொட்டை நீ என்ன வேணாலும் சொல்லி நீ ஆரம்பி நாங்க எப்படி வர்றோம் பாருங்க மட்டும் வரக்கூடாது. ஏன்னா கீழே கீழே விழுந்துடக்கூடாது. கை குழந்தையோட இருக்கிறீங்க, மூத்தவங்க இருக்கிறீங்க, அதுதான் எங்க வேண்டுகோள். ஆக ஒரே ஒரு கருத்து, ஏன்னா நான் நாங்க அமைச்சராகவும் இந்த இடத்துல வந்திருக்கோம், மகாலிங்கம் எங்களோட இருந்திருக்கிறாரு. இதே இடத்துல பட்டா கொடுத்துருக்குறோம், ஓஎன்டி கொடுத்துருக்குறோம், தங்க காசு கொடுத்துருக்குறோம். கட்சி சார்பா நாங்க எத்தனையோ நலத்திட்டங்கள், ஆட்சி சார்பா எத்தனையோ நலத்திட்டங்கள். எந்த கட்சி, எந்த ஜாதி, எந்த மதம் என்று எந்த வேறுபாடும் பார்க்கல. தகுதி உள்ள அனைவருக்குமே பாரபட்சம் இல்லாம நலத்திட்ட உதவிகளை கொடுத்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? ஒரு சாமானியர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொன்னார், நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம். உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவரால முடியுமா? அப்படிதான் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருகிற போது இவரால ஒரு வாரம் முடியுமா, ஒரு மாசம் முடியுமா, ஒரு ஆண்டு முடியுமான்னாங்க. ஆனா உங்களுடைய ஆதரவோடு, புரட்சி தலைவர் ஆன்மாவின் ஆசையோடு, புரட்சி தலைவர் அம்மாவின் ஆன்மா ஆசையோடு நான்கரை ஆண்டு காலம் முழுமையான ஆயுளோடு ஆட்சியை நடத்தி காட்டிய சாமானிய முதல்வர், விவசாய முதல்வர், நம்முடைய முதல்வர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. இப்போ சொல்றாரு, நாங்க மெகா கூட்டணி அமைச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களை மீட்டெடுப்போம், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் சேவை செய்வோம், இந்த தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்போம். எங்க இருந்து பாதுகாக்கணும்? இன்னைக்கு நடைபெறுகிற ஒரு மக்கள் விரோத அரசு, கரண்ட் பில்லை உயர்த்த மாட்டோம்னு சொன்னவங்க ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டாங்களா இல்லையா?
கரண்ட் பில் கட்டுறதுக்கு முன்ன போகும்போது நான் அதே போல விலைவாசி உயர்ந்து பல மடங்கு உயர்ந்து போச்சு. சட்டம் ஒழுங்கு சொல்லவே வேணாம். பாலியல் பலாத்காரம் தினந்தோறும் நடக்குது. போதைப் பொருள் நடமாட்டம். இப்ப இதெல்லாம் தம்பி உதயகுமார் எங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு நீங்க சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை அதுக்கு தீர்வு காண வேணும்னு சட்டமன்றத்துல நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை. இப்ப வெயில் காலம் வந்துச்சு, கோடை, தண்ணி பற்றாக்குறை வரணும், அணைகள்ல நீர் குறைஞ்சிருச்சு. இப்ப தொண்ணூறு அணை தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா கத்திரி வெயில் தொடங்குவதற்கு முன்பாகவே அங்கே நமக்கு கிடைக்க வேண்டிய டிஎம்சி தண்ணீர் குறைஞ்சு போச்சு. அவசர பொது முக்கியத்துவம் விவாதிக்கணும்னா முடியாது. எங்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க, விவாதிக்கணும், முடியாது. எங்களை பாதுகாக்கிற காவல்துறை அதிகாரிகளையே படுகொலை பண்றாங்க, நாங்க அரசின் கவனத்துக்கு கொண்டு வரணும், முடியாது. அப்ப எதை சட்டமன்றத்தில் பேசுறது? கடன் தமிழ்நாட்டில் கூடி போயிடுச்சு. நல்லா கவனிக்கணும். நம்ம சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஏழு ஆண்டுல எழுபத்தி மூன்று ஆண்டுகள்ல இந்த தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவு? நம்ம வீட்டுக்கு கடன் இருக்கும், இந்த நாட்டுக்கு கடன் இருக்குது. படித்த பிள்ளைங்களுக்கு நல்லா தெரியும். எழுபத்தி மூணு ஆண்டுகள்ல அஞ்சரை லட்சம் கோடி தமிழ்நாட்டுடைய கடன். ஆனா இந்த சண்டாளர்கள் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்கரை ஆண்டுகள்ல எத்தனை லட்சம் கோடி கடன்? என்னப்பா உதயகுமார் ஒரு ஒரு லட்சம் இருக்குமா? ஏப்பா உதயகுமார் ரெண்டு லட்சம் இருக்குமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா நான் இந்த கோயில்ல சத்தியம் பண்ணி சொல்றேன், எழுபத்தி மூணு ஆண்டுகள்ல அஞ்சு லட்சம் கோடி வாங்கின தமிழ்நாட்டுல இந்த நான்கரை வருஷத்துல நிர்வாக திறமை இல்லாம எந்த விதமான மூலதன செலவும் பண்ணாம இந்த நாலரை வருஷத்துல நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கின இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் இந்த முத்துவேல் கருணாநிதி தான். ஆனா சொல்றாரு இந்தியாவில தமிழ்நாடு முதன்மை இடத்துல இருக்கு. எதுல இருக்கு? கொலை கொள்ளையில கடன் வாங்குவது. இதைத்தான் நாங்க துண்டு பிரசுரமா கொடுக்குறோம். அதை கூட அங்க ஒரு திமுக கட்சிக்கார்ட்ட போய் தெரியாம நான் கொடுத்துட்டேன். அவர் பயங்கரமா கோவம் வாங்கி டக்கு டக்குன்னு குடி பீடி குடிச்சிட்டு இருந்தாரு. ஐயா இந்த மாதிரி நிலைமை மோசமா இருக்கு, கொஞ்சம் பார்த்து கருணை செய்யுங்க. அதெல்லாம் முடியாது போப்பா. இது கட்சி முக்கியம் அல்ல.
நாங்க எதுக்கு சொல்றோம்னா, இந்த நாட்டுல நிலவரம் அந்த மாதிரி இருக்கு, கலவரமா இருக்கு. உண்மையை உங்க இடத்துல சொல்றோம், இதுல ஒளிவு மறைவு இல்லை. இப்ப சட்டமன்றத்துல நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அதை சொல்லணும்னு சொன்னா அனுமதிக்கணுமா வேணாமா? பேசணும்ல, பேச விட்டா தானே உண்மை தெரியும். அதனாலதான் இந்த திண்ணை பிரச்சாரத்தை நாங்கள் இன்றைக்கு முன்னெடுத்து எங்களை நீங்கள் சட்டசபையில இருந்து தூக்கி எறிந்து ஜனநாயகத்தை படுகொலை செய்து சர்வாதிகாரத்தை நீங்கள் தூக்கி பிடிக்கிறீர்கள். ஆனால் எங்களை தூக்கி எறிகிற போது இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை இதயத்தாலே தூக்கி பிடித்து மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்தி அம்மாவின் ஆட்சி மலர செய்வார்கள். அதான் எங்க வேலை. அதுக்கு என்ன செய்யணும்? எத்தனை சின்னங்கள், எத்தனை கட்சிகள், எத்தனை வேட்பாளர்கள் இங்கே களத்தில் இருந்தாலும் உங்கள் கண் முன்னாலே நிற்க வேண்டிய ஒரே சின்னம் மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், பொன்மனம் தலைவன், பாரத் ரத்னா புரட்சி தலைவர் கண்டெடுத்த இரட்டை இலை சின்னம். நம் இதய தெய்வ புரட்சி தலைவி தமிழகுலசாமி மடிக்கணினி தந்த அம்மா, கறவை மாடுகள் ஆடுகள் தந்த அம்மா, ஆயுள் முழுவதும் ஆயிரம் ரூபாய் தந்த அம்மா, நம் இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்த இரட்டை இலை சின்னம். நாம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் குடிமராமத்து திட்டம், இங்கே நம்முடைய தமிழர்கள் சொன்னாரே சாலைகள், கிராம சாலைகள் இணைப்பு திட்டம், இந்த திட்டங்களை எல்லாம் தந்த சின்னம் இரட்டை இலை சின்னத்தை நீங்கள் ஆதரவு என்றைக்கும் நல்க வேண்டும் என்று கேட்டு.